நெஞ்சின் நோவுகள் அதை மிஞ்சும் பாரங்கள், நெஞ்சின் நோவுகள் அதை மிஞ்சும் பாரங்கள், தஞ்சம் இன்றியே உள்ளம் ஏங்குதே.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் நற்செய்தி அறிவிக்கலாம் வாங்க ஊழியத்தின் சார்பில் உங்களை வாழ்த்துவதிலே நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். லெந்து காலம் அல்லது தபசு காலம், நம்மை நாமே வெறுத்து கர்த்தருக்கென்று பெரிய அர்ப்பணிப்போடு கூட இந்த நாட்கள், இது ஒரு உபவாசத்தின் நாட்கள், இது ஜெபிக்கக்கூடிய ஒரு நாட்கள், தானம் தர்மங்களை அதிகமாக செய்யக்கூடிய ஒரு நாட்கள். பூ வைக்க மாட்டேன், நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் என்பதல்ல, ஏழைகளை அதிகமாக நினைவு கூறுதல் ஒரு நாட்கள். இயேசு என்ன சொல்கிறார்? சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வர கடவன் என்று இரண்டாம் நாளில் பார்த்தோம். மூன்றாம் நாளில் அவர் நம்மோடு கூட சிலுவையை குறித்து பேசுகிற வார்த்தை என்ன? ஜனங்களையும் தம்முடைய சீஷர்களையும் தம்மிடத்தில் அழைத்து, ஜனங்களையும் தம்மிடத்தில் அழைக்கிறார், சீஷர்களையும் தம்மிடத்தில் அழைக்கிறார். அவர் ஏன் இரண்டு பேர்களையும் அழைக்கிறார் என்கிற நோக்கம் என்ன? இந்த சிலுவையினுடைய பாடுகளை குறித்து ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனும் ஒவ்வொரு தனிப்பட்ட கிறிஸ்தவனும் இதை அறிந்து கொள்ள வேண்டும், சிலுவையை குறித்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய நோக்கத்திற்கு மாத்திரமே இந்த சிலுவையை குறித்து நாம் பேசுகிறோம். வேதம் சொல்லுகிறது, ஜனங்களையும் தம்முடைய சீஷர்களையும் தம்மிடத்தில் அழைத்து, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். மத்தேயுல பார்த்தோம். இப்ப மார்க் இதை சொல்லுகிறார். ஒருவேளை மத்தேயுக்கு பிறகு மார்க் இந்த வார்த்தை எப்படி சொல்லுகிறார் என்றால், தமது ஜனங்களையும் தமது சீஷர்களையும் தம்மிடத்தில் அழைக்கிறார். ஒரு பெரிய அழைப்பு, அது சிலுவையின் அழைப்பு. சிலுவையை சுமக்கிறவன் ஊழியத்தில் அதிபதியாய் இருக்கிறான். பிரியமானவர்களே, ஜனங்களையும் தம் சீஷர்களையும் தம்மிடத்தில் அழைத்து, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். மார்க்கு 8ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தில் ஆக்கியோன் இப்படியாய் எழுதியிருக்கிறார். ஜனங்கள் சீஷர்கள் அவர் தம்மிடத்தில் வரும்படியாக ஒரு பெரிய அழைப்பு. சிலுவையை சுமக்க நீ ஆயத்தமா? சிலுவையை சுமக்க நீ வெகுவாய் விரண்டு வருவாயா? ஊழியத்தை நேசிக்க வேண்டுமென்றால், ஊழியத்தை செய்ய வேண்டும் என்றால் ஒருவன் சிலுவையை சரியாய் சுமக்க வேண்டும். பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஆமென்.